சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வியூஸே வந்து சரியாக வந்து வர மாட்டேங்குது. என்ன காரணம்னு தெரில. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். சாருவும் சீனும் வந்து அப்படியே வீட்டுக்குள்ளே வந்துகிட்டு இருக்காங்க. எங்கம்மா போனீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்பான்னு பார்த்து நம்ம சாரு வந்து பதில் சொல்கிறாங்க. கோயிலுக்கு போகணுன்னு சொல்லி சீனு வந்து ஆசையாக கூப்பிட்டாரு. அதனால தான் நாங்கள் உங்கள்கிட்ட யார்ட்டையும் சொல்லிட்டு போக முடியாமல் போயிடுச்சு, மன்னிச்சிருங்க. அதெல்லாம் இல்லை, கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்க தானே ரெண்டு பேரும், போயிட்டு வரதில் எந்த தப்பும் இல்லைங்கிற மாதிரி சொல்லும்போது அப்புறம் எங்கம்மா போனீங்க? அதுக்கப்புறமேட்டுக்கு அவர் என்ன ஒரு ஹோட்டலுக்கு வந்து சாப்பிட வந்து கூட்டிகிட்டு போனார், அங்கே சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லும்போது, இங்கே தான் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து கோயிலுக்கெல்லாம் வந்து போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கீங்களா, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரிலங்கிற மாதிரி ரமணி பாட்டி வந்து சொன்னோன்னே மணி வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. ஆமாம், கல்யாணத்துக்கு முன்னாடி சாரு எத்தனை மாதமாக இங்கே இருக்கா, அதெல்லாம் தப்பு இல்லை, கூட்டிகிட்டு போனால் மட்டும் தப்பான்னு சொன்னோன்னா அவங்க அமைதியாயிட்டாங்க அந்த இடத்துல. இது எல்லாத்தையும் சிவராமன்லேருந்து ஒட்டுமொத்த குடும்பம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மாமா உங்களுக்காக வந்து மஷ்ரூம் பிரியாணி வாங்கிட்டு வந்தேன், அது மட்டும் இல்லாமல் நம்ம பத்மாக்காக நான் புரோட்டா வாங்கிட்டு வந்தேன், சீனு இதான் பிடிக்குங்கிற மாதிரி சொன்னாங்க அப்படின்னு சொன்னோன்னா இது எல்லாத்தையும் வந்து நம்ம ஜானகியும் மாயாவும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இவன் எதுக்காக இப்படி மாறிக்கிட்டு இருக்கான், மனசில் ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கானே, இதெல்லாம் தேவையாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ஜானகி அம்மா இவங்க ரெண்டு பேர் மனசுலேயும் அம்புட்டு ஆசை இருக்குது, நம்ம மாயா மனசுலேயும் சீனு மனசுலேயும். ஆனால் அது எல்லாத்தையும் இந்த ஒட்டுமொத்த குடும்பத்துக்காக வந்து விட்டு கொடுத்துட்டு விலகி நிற்கிறாங்களே, அதோட வலி யாருக்குமே வரக்கூடாதுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் எனக்கெல்லாம் ஒன்று வேணாம், இல்லை மாமா உங்களுக்கு மஷ்ரூம் பிரியாணி பிடிக்கும்னு சொன்னாங்க நம்ம சீனு, அதனால தான் நான் வாங்கினேன்னு நம்ம சாரு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. பிடிக்கும் தான், ஆனால் இப்போ கண்டதையெல்லாம் திங்கிறது இல்லைம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்னம்மாம்மா இப்படி சொல்கிறீங்க, நான் கொடுக்கறது உங்களுக்கு பிடிக்கலையா? இல்லைம்மா நான் ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்றதில்லன்னு நான் முடிவு பண்ணிட்டேன், நீ ஏன் இந்த வீட்டுக்கு மருமகளாக இருக்கக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் உன் கையால் நான் என்னத்தை வாங்கி என்னத்தை சாப்பிடுவேன்? என் பையன் மனசில் வேறு ஒரு பொண்ணு இருக்கா, அவ கூட தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் என்ன பண்ணுறது, என்ன மாதிரியே அவனும் மௌனமாகவே இருக்கான். அது எனக்கு டோட்டலாக சுத்தமாக பிடிக்கல. சீனு, உனக்கு மட்டும் இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னு தெரிஞ்சிருந்து நான் நடத்தி வைக்க நான் ஒன்றும் முட்டாள் இல்லைடா, உங்கள் அப்பாடா, உன் மனசில் இருக்கிற ஆசையெல்லாம் நான் வந்து வெளியில் கொண்டு வரேன்டா, அதை யார் தடுத்தாலும் சரி, ரகுராமே இருந்தாலும் சரி, நான் ரெண்டில் உன்னை பார்க்காம விட மாட்டேங்கிற மாதிரி தான் மணி வந்து ஆவேசமாக வந்து இருக்காங்க. நம்ம மாயாவால் இதை பார்க்க முடியல போல இருக்கு அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்தா அவங்க மட்டுக்கு மாடிக்கே அவங்க ரூமுக்கு வந்து போய் சீனுவும் மாயாவும் இருந்த ஃபோட்டோவெல்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஜானகி வந்தோடனே, உன் மனசில் இருக்கிறது கவலையெல்லாம் புரியுது, நான் எதுக்காக வந்தேன் பெரியம்மா இந்த வீட்டுக்கு, நான் எல்லாரோட மனசில் இடம் பிடிக்கணும்னு நினச்சேன், அதே மாதிரி இடமும் பிடிச்சாச்சு, இப்போ நானும் இந்த வீட்டில் ஒரு அங்கமாக மாறிட்டேன். 21 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அம்மா செஞ்ச சின்ன தப்புனால இங்கே மிகப்பெரிய விஷயம்லாம் மாறி இருக்குது. எங்கள் அம்மாவுக்கு வீட்லேயே வந்து இடம் இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க, அதை சரி செஞ்சாச்சு. இனிமேட் நான் எதுக்கு இந்த வீட்டில் இருக்கணும், நான் திருப்பி வந்து இந்த கல்யாண பொறுப்பெல்லாம் பத்திரமா செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நான் எங்கள் ஊருக்கே திருப்பி வந்து போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மாயா, நீ இந்த வீட்டை விட்டு போறியா, இதை என்னால் நம்ப முடியல அப்படின்னு சொல்கிறாங்க.
நம்ப முடியலையா? நம்பி தான் ஆகணும். சில பல விஷயம்லாம் கஷ்டமாக தான் இருக்கும், என்ன பண்ணுறது? ஆனால் நம்ப முடியாத விஷயத்த நம்பி தானமா ஆகணும், அதுதானே வாழ்க்கையே அப்படின்னு சொல்லி மாயா வந்து தத்துவமாக பேசுகிறாங்க. இந்த சின்ன வயசில் இவ்வளோ விஷயத்தெல்லாம் நீ பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு, உன்ன மாதிரி ஒரு நிலைமை யாருக்கும் வரக்கூடாதுங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம ஜானகியம்மா, என்னை விட்டுருங்க, சந்தியாவுக்கு இந்த வீட்டில் ஒரு இடம் கிடைக்கும்னு நினச்சேன், அதே மாதிரி இடமும் வாங்கி கொடுத்தாச்சு. எல்லாருக்குமே கஷ்டமாக தான் இருக்கும். ஆமாம், சாருக்கும் சீனுக்கும் கல்யாணம் ஆனதுக்கப்புறமேட்டுக்கு நீ இந்த வீட்டில் இருக்கணும்னு எப்படி ஆசைப்படுவேன்? உன்னால் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாதுல்ல, அது ஒரு அடிஷ்னல் காரணம் தான். ஆனால் எங்கள் அம்மாவுக்கு இந்த வீட்டில் இடம் கிடச்சிருச்சு, இனிமேட்டு நான் இங்கே இருக்கணும்னு அவசியம் இல்லை, தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப ஜானகி அம்மா அழுதுகிட்டே அங்கேருந்து கொடுக்கணும்னு போகிறாங்க. மணிக்கு வந்துச்சு பாருங்க கோவம், மொட்டை மாடிக்கு வேக வேகமாக வராங்க அந்த இடத்துல. டேய் என்னடா நினச்சிட்டு இருக்க உன் மனசில், நீ என்னமோ அந்த பொண்ணுக்கிட்ட வந்து அன்பா பாசமாக பேசிக்கிட்டு இருக்க, தேவையில்லாத வேலை பண்ணிக்கிட்டு இருக்க, அந்த பொண்ணுக்கும் உனக்கும் கல்யாணம் ஆக போகுதுன்னு ரகுராம் வந்து வாக்குறுதி கொடுத்துட்டாங்க. அதனால நீ வந்து லவ் பண்ணுற பொண்ணை வந்து வேணான்னு சொல்லிட்டியா?
அவருக்கு ஏதாவது நடக்கக்கூடாதெல்லாம் நடந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது?
நானும் எவ்வளவோ போராடி பார்த்துட்டேன்.
அதனால தான் நாங்கள் 2 பேரும் தியாகம் பண்ணிட்டோம்.
ரகுராமுக்கு திடீர்னு வந்து சரியில்லாமல் ஆயிடுச்சு இல்லை, அவர் வேற ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு.
டேய், இந்த வயசில் தியாகம்லாம் யாரும் பண்ண மாட்டாங்கடா. 60 வயசு 50 வயசுக்கு மேலே தான்டா தியாகங்கிற பேச்சே ஆரம்பிப்பாங்க. நீங்கள் என்னடா 23 வயசுலேயே வந்து மற்றவங்களுக்காக வந்து யோசிக்கிறீங்க, உங்களுக்காக மட்டும்தான்டா நீங்கள் யோசிக்கணும். இது உங்களோட வாழ்க்கை. என்னப்பா நீங்கள் எப்படி இருந்தீங்க இந்த வீட்டில்? டேய், நான் படிக்காதவன்டா, எனக்கு எதுவுமே கிடையாதுடா, நான் இந்த வீட்டில் ஒட்டிக்கிட்டு இருக்கேன்டா, அது எவ்வளோ பெரிய அவமானம் தெரியுமா? எனக்கு இந்த வீட்டை விட்டா என்ன தெரியும்? வீட்டை விட்டு வெளியே போன்னு சொன்னாலும் அடுத்த வேளை சாப்பாடு கூட வழி இல்லாமல் நான் இருந்தேன். அதனால தான் இந்த வீட்டில் பத்மா கை எப்போதும் ஓங்கி இருக்கும். நான் வந்து கீழே வந்து டவுன் டு எர்த்தாவே இருந்துக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து வந்துடுச்சு. அதனால் நான் ஒன்றும் கவலைப்படல. நான் பட்ட கஷ்டத்தை என் புள்ள படக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் உனக்கு நான் கல்வியை வந்து எந்த இடத்துல பெஸ்ட்டாக இருக்குமோ அங்கே வந்து உன்னை சேர்த்து விட்டேன். அது மட்டுமா நான் செஞ்சேன்? உனக்கு சின்ன வயசுலேயே வந்து வெளி அனுபவங்கள்லாம் நிறையா வரணும்னு சொல்லி தான் உன்னை வந்து வெளியில் வந்து தங்க வச்சு படிக்க வச்சேன். எல்லாமே வந்து உனக்காக நான் பார்த்து பார்த்து செஞ்சேன். அதெல்லாம் எதுக்காகடா? நீ ஆசைப்பட்ட விருப்பத்தை வந்து யாருக்கும் பயப்படாமல் தைரியமாக சொல்லணும் தான். சொல்லுவியா மாட்டியா? வேணாம்ப்பா, இது சரி வராது, இது மற்றவங்களுக்காகவே நான் எடுத்த முடிவாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க. என் பிள்ளையோட ஆசையை வந்து அவனால் நிறைவேற்ற முடியாமல் இருக்கிற சுச்சுவேஷனில் நான் வந்து என் மருமகளை செலக்ட் பண்ணுறதுக்கு எனக்கு முழு அங்கீகாரம் இருக்குடா. மாயா தாண்டா இந்த வீட்டுக்கான மருமக. ரகுராமா இருந்தானே வேறு யாராக இருந்தானே, நான் வந்து இந்த முடிவை பார்த்துறேன்டா. சாருக்கும் உனக்கும் கல்யாணம் ஆக போகுதுன்னு முடிவே பண்ணிட்டியே, அந்த கல்யாணத்தை நடத்த விடாமல் எப்படி எப்படியெல்லாம் குடைச்சல் கொடுக்க முடியும்னு நான் சும்மா மேலோட்டமாக குடைச்சல் கொடுக்க போகிறதில்ல, ஆணி வேற பிடுங்கி நான் யாருன்னு காட்ட போகிறேன் பாரு அப்படின்னு சொல்லும்போது, அப்பா தடுக்க நான் வருவேன் பரவாயில்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம சீனோ. தடுக்கிறது யாராக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்கள ரெண்டில் ஒன்று பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து இந்த கல்யாணத்தை நிறுத்தி உனக்கும் மாயாக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது இந்த மணியோட கடமைடா, நான் செய்வேன்டா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுனாங்க. எனக்கு இது வரைக்கும் 5 முகம் தான் பார்த்துருக்கீங்க, 6வது முகம் பார்த்தது இல்லை, அது விஸ்வரூபமாக இருக்கும்னு சொல்லி மாஸ் பண்ணிட்டு கல்யாணத்தை இவங்க தான் மேக்ஸிமம் நிப்பாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது போல இருக்குது. அவ்வளோ ஆவேசமாக வந்து கண்ணில் பவரோடு வந்து பேசினாங்க. வேறு லெவலில் எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீனை பார்க்குறப்ப.
நம்ம சாருமதி வந்து வராங்க. வந்தோடனே வந்து அவங்க அப்பாவை கூட்டிகிட்டு வராங்க. மகாலிங்கத்தை பத்மா கிட்டையும் பார்வதி கிட்டையும் பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது, அதை சொல்லிட்டு போகலான் தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மணி வந்து தூரத்துலேருந்து பார்க்குறாங்க. ஓ, சின்ன மண்டபமாக பெரிய மண்டபம் பிடிக்கலான்னா கல்யாணம் நடக்க வேண்டிய மண்டபம் பெருசாக இருக்கணுமா சின்னதாக இருக்கணுமான்னு அவசியம் இல்லை. நாங்கள் வந்து பொண்ணையே மாற்றலாம்னு முடிவு பண்ணிட்டோம். நீங்கள் மண்டபத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்களா? இந்த கல்யாணத்தை எப்படியாவது நான் நடத்தி வைக்கிறேங்கிற மாதிரி தான் மணி இன்னமும் யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம மாயாக்கும் சீனுக்கும். சாரு, நீ இந்த வீட்டுக்கு மருமலாலாம் ஆகவே முடியாதுங்கிற மாதிரி யோசிக்கும்போது, என்ன சம்பந்தி தூரத்துலேருந்து யோசிச்சுட்டு இருக்கீங்க, நீங்கள் மனசில் நினைக்கிறதெல்லாம் வெளியில் தெரியிற மாதிரி இருக்குது போல இருக்கே, அவ்வளோ வீக்காவாக இருக்குது, சம்பந்திக்கு எப்போதும் காமெடி தாங்கிற மாதிரி மகாலிங்கத்தை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நீங்கள் பார்த்து பேசிகிட்டு இருங்க அப்படின்னு சொல்லும்போது, இந்த நேரம்னு பார்த்து எப்படி உங்களுக்கு முக்கியமான வேலை இருக்குங்கிற மாதிரி கேட்குறாங்க மகாலிங்கம். அவர் இங்கே வெட்டியாக நிற்கிற மாதிரி வேற எங்கேயாவது போய் வெட்டியாக நிற்பாருங்கிற மாதிரி சொன்னோன்னே சிரிக்கிறாங்க. ஏற்கனவே வந்து உச்சக்கட்ட கோபத்தில் இருக்காங்க மணி. அப்படியே பார்த்து முறைக்க ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம பத்மாவை. என்ன முறைக்கிறீங்க, நீங்கள் மாட்ட போங்கன்னு சொன்னோன்னே அங்கேருந்து போகிறாங்க. மண்டபத்தெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், நாங்கள் முக்கியமான விஷயத்தை வந்து பேச வந்திருக்கோம், வெட்டிங் ஃபோட்டோ ஷூட் வந்து எடுக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்னது ப்ரீ வெட்டிங் ஃபோட்டோ ஷூட்டா அப்படின்னா என்ன? கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து ஃபோட்டோ எடுக்கணும் அதுக்காக தான் அப்படின்னு சொன்னோன்னே, இதெல்லாம் கண்டிப்பாக வந்து ரகுராம்லாம் ஒத்துக்கவே மாட்டாங்க. பத்மா வந்து என்னாலலாம் இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க முடியாது, நீ வந்து சொந்தக்கார பொண்ணாக இருக்கிறனால தான் இந்த வீட்லேயே உன்னை தங்க வச்சிருக்காங்க எங்கள் அண்ணன். அப்படி இருக்கும்போது எங்கள் அண்ணன்ட்டெல்லாம் இதெல்லாம் கேட்டால் கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாங்க, தேவையில்லாமல் வந்து வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்காதீங்கிற மாதிரி பேசும்போது, நீங்கள் பேசாட்டா என்ன, மாயாவை வச்சு பேசினா கண்டிப்பாக இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லும்போது, நான் வந்து மாயா கிட்ட வந்து பணிஞ்சு போக முடியுமா, அவள் இந்த வீட்டுக்கு ஏகப்பட்ட நல்ல காரியம்லாம் பண்ணியிருக்கான், ஆனால் அதுக்குன்னு என்னாலலாம் அது மாதிரிலாம் பேச முடியாது அப்படின்னு சொல்லும்போது, இதெல்லாம் கொஞ்சம் சுவாரஸ்யமாக த்ரில்லிங்காக சூப்பராக இருக்கும், நீங்கள்லாம் நவீன காலத்துக்கு வரவே மாட்டீங்களா அப்படின்னு சொல்லும்போதே, எதுங்க நவீன காலம், கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தான் இங்கே ஃபோட்டோலாம் எடுக்கணும் சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறப்ப, சரி நான் மாயா வச்சு நானே பேசிக்கிறேங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க நம்ம சாரு. ரகுராம்கிட்ட இதெல்லாம் கேட்பாங்களா, கேட்டு வந்து எப்படி சம்மதம் வாங்குவாங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.